குரு என்றால் என்ன? தங்கம், பெரிய பணம். அதெல்லாம் சுக்கிரன் அனுதினம் தேவைக்கு பணம், பெரும் பணம் கிடைக்க வேண்டும்னா பெற்றோரை மதிக்க வேண்டும். அப்ப இந்த சந்திரன் 10 வருஷம், சூரியன் வலது கண்ணா சந்திரன் இடது கண். அதே போல சந்திரன் அப்படின்னா மனம் என்பதை குறிக்கக்கூடியது. லூனார் என்ற வார்த்தையிலிருந்து தான் லுனாட்டிக் என்ற சொல்லும் பிறந்தது. இப்போ இந்த சந்திரன் எந்த அளவு முக்கியம்னா, ஒரு ஜாதகத்துல சந்திரனோட நிறைய கிரகங்கள் சேர்ந்திருந்தால் நமக்கு அவன் மிகுந்த கவலையில் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளலாம். சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்துதான் ஒருவனுக்கு தசாபுத்தியை கணிக்கிறாங்க. அதனாலதான் வைத்தியன் நாடி பார்ப்பான், ஜோதிடன் சாரம் பார்ப்பான் அப்படின்னு ஒரு பழமொழி. இப்போ இந்த சந்திர திசையில பெற்றோரை மதிக்கணும். குறிப்பா தாயை எந்த வார்த்தையும் தவறா பேசிடக்கூடாது. மேலும் நீரை பழிக்கக்கூடாதுன்னுவாங்க. தாயையும் பழிக்கக்கூடாது, நீரை பழிக்கக்கூடாது, நீரை அசுத்தம் செய்யக்கூடாது, உணவை பாதுகாக்க வேண்டும், உணவை அன்னதானம் செய்ய வேண்டும். உணவு என்பது சந்திரன்.